வர்த்தகர்கள் மற்றும் முதலீட்டாளர்களுக்கு வணக்கம். தகவல் மற்றும் பகுப்பாய்வு சேவை உங்களுடன் உள்ளது. System GURU.Markets. நிறுவனத்திற்கான சுருக்கத் தரவுகளுடன் ஆரம்பிக்கலாம். ஒவ்வொரு அளவுருவையும் இன்னும் கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். தேவைப்பட்டால் நீங்கள் வீடியோவை இடைநிறுத்தலாம். நீங்கள் ஒவ்வொரு நிறுவன குறிகாட்டியையும் இன்னும் முழுமையாக படிக்கலாம். இப்போது நிறுவனத்தின் தற்போதைய அடிப்படை குறிகாட்டிகளை பார்ப்போம். Ford Motor Company, ticker F. அந்த நேரத்தில் தரவின் அடிப்படையில் மதிப்பாய்வு உருவாக்கப்பட்டது. ஏப்ரல் இருபது இரண்டாயிரத்து இருபத்தைந்து. வகைப்பாட்டின்படி GURU.Markets நிறுவனம் Ford Motor Company துணைப்பிரிவைச் சேர்ந்தது. ஆட்டோப்ரோம் மதிப்பீட்டில் எட்டு நிறுவனங்கள் பங்கேற்கின்றன. இது பிரதிநிதித்துவமற்றது. கேள்விக்குரிய நிறுவனத்திற்கான மொத்தம் பத்து இல் இரண்டு புள்ளிகள். துணைப்பிரிவுக்கான சராசரி முடிவு பூஜ்ஜியம் புள்ளி ஆறு புள்ளிகள். நீங்கள் பரந்த அளவில் பார்த்தால், பொதுவாக அமெரிக்க சந்தையில் ஒட்டுமொத்த அமெரிக்க பங்குச் சந்தையின் சராசரி மதிப்பெண் ஒன்று புள்ளி எட்டு புள்ளிகள் என்பதை நாம் கவனிக்கலாம். நிறுவனத்திற்கான இரண்டு புள்ளிகளுக்கு எதிராக Ford Motor Co. நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல். Ford Motor Company மற்றும் துணைப்பிரிவு பங்குகள் பன்னிரண்டு மாதங்களுக்கும் மேலாக பங்கு இருப்பதைக் காணலாம். Ford Motor Co minus பத்தொன்பது சதவீத இயக்கவியலை காட்டியது. துணைப்பிரிவுக்கான விலை இயக்கவியலுக்கு எதிராக பதினெட்டு சதவீதத்தை கழித்தல். இது திட்டவட்டமாக எதையும் கூறவில்லை, ஆனால் இந்த உண்மையை மனதில் கொள்ள வேண்டியது அவசியம். நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Ford Motor Company முப்பத்தெட்டு புள்ளி மூன்று மூன்று பில்லியன் டாலர் மதிப்புடையது. நானூற்று அறுபத்தி மூன்று பில்லியன் டாலர் துணைப்பிரிவு மூலதனத்துடன். Ford Motor Company எட்டு புள்ளி இரண்டு ஏழு நான்கு சதவீத பங்கை கொண்டுள்ளது மற்றும் துணைப்பிரிவில் உள்ள நடுத்தர நிறுவனங்களில் ஒன்றாகும். நிறுவனத்தின் இருப்புநிலை மூலதனம் நாற்பத்தி நான்கு புள்ளி ஒன்பது எட்டு பில்லியன் டாலர் ஆகும் மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் ஐநூற்று ஏழு பில்லியன் டாலர் ஆகும். Ford Motor Co எட்டு புள்ளி எட்டு ஆறு எட்டு சதவீத பங்கை கொண்டுள்ளது. பங்குச் சந்தை மற்றும் இருப்புநிலை மூலதனத்தின் ஆக்கிரமிக்கப்பட்ட பங்குகளை ஒப்பிடுகையில் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். பங்கு Ford Motor Company சந்தை மதிப்பை மதிப்பிடும்போது துணைப்பிரிவில் எட்டு புள்ளி இரண்டு ஏழு நான்கு சதவீதம், புத்தக மதிப்பு எட்டு புள்ளி எட்டு ஆறு எட்டு சதவீதம்.
இது சந்தை மதிப்பின் பங்கை விட ஏழு சதவீதம் அதிகம். துணைப்பிரிவில் நிறுவனத்தின் சந்தை மற்றும் இருப்பு மூலதனத்தின் பங்கு மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் கடன்கள் நூற்று அறுபத்தொரு புள்ளி ஆறு ஒன்று ஆறு பில்லியன் டாலர் ஆகும். புத்தக மூலதனத்திற்கான கடன் பொறுப்புகள் நிறுவனத்தின் மூலதனத்தில் முன்னூற்று ஐம்பத்தொன்பது புள்ளி மூன்று சதவீதம் ஆகும். நிறுவனத்தின் கடன்களின் விளைவாக மிகவும் மோசமானது மைனஸ் இரண்டு புள்ளிகள். நிறுவனத்தின் பங்கு விலை மற்றும் அதன் இலாப விகிதம் ஆறு புள்ளி ஐந்து ஆகும். துணைப்பிரிவின் சராசரி ஏழு புள்ளி ஆறு மற்றும் இது துணைப்பிரிவை விட பதினான்கு சதவீதம் குறைவு. துணைப்பிரிவின் நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பங்குச் சந்தை மதிப்பை லாபக் குறிகாட்டியாக மதிப்பீடு செய்தல் நல்லது ஒன்று புள்ளி. கடந்த பன்னிரண்டு மாதங்களில் லாபம் ஐந்தாயிரத்து எண்ணூற்று எண்பத்தி நான்கு மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் ஐந்தாயிரத்து இருநூற்று ஐம்பத்தி மூன்று டாலர் மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது இப்போது இருப்பதை விட பத்து புள்ளி ஏழு சதவீதம் குறைவாகும். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால லாப குறிகாட்டிகளின் மதிப்பீடு பொறுத்துக் கொள்ளக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். நிறுவனத்தின் வருவாய் சமநிலை மதிப்பு பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு. துணைப்பிரிவில் சராசரி பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து மற்றும் இது துணைப்பிரிவில் உள்ள சராசரியை விட அறுபது சதவீதம் குறைவு. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பங்கு விலையை வருவாய் காட்டிக்கு மதிப்பீடு செய்தல் நல்லது ஒன்று புள்ளி. கடந்த பன்னிரண்டு மாதங்களில் வருவாய் பதினெட்டு ஐந்து பதினாறு பூஜ்ஜியம் மில்லியன். வரவிருக்கும் பன்னிரண்டு மாதங்களில் எதிர்கால வருவாய் பதினாறு ஐந்து இருபத்தொன்பது பூஜ்ஜியம் மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போதையதை விட பதினொன்று சதவீதம் குறைவு. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால வருவாயின் குறிகாட்டிகளின் மதிப்பீடு பொறுத்துக் கொள்ளக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். விற்பனை வரம்பு மூன்று புள்ளி இரண்டு சதவீதம், துணைப்பிரிவுக்கான சராசரி ஆறு புள்ளி ஒன்று சதவீதம். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் இடையே உள்ள வேறுபாடு இரண்டு புள்ளி ஒன்பது சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விற்பனை லாபத்தை மதிப்பீடு செய்தல் பொறுத்துக் கொள்ளக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு பதினான்கு புள்ளி ஆறு எட்டு ஆறு சதவீதமாகும். இது சந்தை மூலதனத்தின் பங்கை விட எழுபத்தேழு சதவீதம் அதிகம். மேலும் இது நிறுவனத்தின் பங்கு விலையின் ஏற்றத்தாழ்வை காட்டுகிறது. Ford Motor Company மாறாக குறைத்து மதிப்பிடுவதை நோக்கி. ஒரு நிறுவன ஊழியரின் சந்தை மூலதனத்தின் அளவு இருநூற்று இருபத்தி நான்கு ஆயிரம் டாலர்களுக்கு சமம்.
அதே சமயம் துணைப்பிரிவுக்கு முன்னூற்று தொன்னூற்றேழு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் நாற்பத்தி மூன்று புள்ளி ஆறு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் சந்தை மூலதனத்தின் அளவை மதிப்பீடு செய்தல் நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். நிறுவனத்தின் ஒவ்வொரு பணியாளரின் லாபம் முப்பத்தி நான்கு நான்கு ஆயிரம். துணைப்பிரிவில் சராசரியாக ஐம்பத்திரண்டு புள்ளி மூன்று ஆயிரம் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் முப்பத்தி நான்கு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளருக்கு இலாப மதிப்பீடு பொறுத்துக் கொள்ளக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். நிறுவனத்தின் ஒவ்வொரு ஊழியருக்கும் விற்பனை அளவு ஆயிரத்து எண்பத்திரண்டு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு மூலம் எண்ணூற்று அறுபது ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் இருபத்தாறு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் ஒவ்வொரு பணியாளருக்கும் வருவாய் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். விற்பனை பரிவர்த்தனைகளின் அளவு ஐந்து சதவிகிதம், துணைப்பிரிவுக்கான சராசரி ஒன்று புள்ளி இரண்டு சதவிகிதம். இது ஒரு குறுகிய அழுத்தத்தின் சாத்தியமான அபாயத்தின் மதிப்பீடாகும். காட்டி ஆர்எஸ்ஐ பதினான்கு நிறுவனத்திற்கான ஐம்பது சதவீத அளவை காட்டுகிறது Ford Motor Company. அதே சமயம் துணைப்பிரிவுக்கு இந்த நிலை தோராயமாக ஐம்பது சதவீதம். சராசரியாக துணைப்பிரிவின் பத்திரங்கள் தோராயமாக நிறுவனத்தின் பங்குகளுக்கு சமமாக மதிப்பிடப்படுகின்றன. Ford Motor Company நிறுவனத்தின் தற்போதைய பங்கு விலை தோராயமாக ஒன்பது டாலர் அறுபத்திரண்டு சென்ட். நிறுவனத்தின் பங்குகளுக்கான ஒருமித்த விலை மதிப்பீடு தோராயமாக ஒன்பது டாலர் இருபத்தொரு சென்ட் ஆகும். உண்மையான விலையின் இயக்கவியல் மற்றும் ஒருமித்த முன்னறிவிப்பு தோராயமாக நான்கு சதவீதம். உங்களுக்கு கிடைக்கும் ஆர்டர்களின் அட்டவணையை பார்ப்போம். இணைப்பு பின்னப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் பங்கு மதிப்பீடு தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் இந்த பருவத்தில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் முற்றிலும் உள்ளன. GURU.Markets ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. நிறுவனத்தின் பங்குகளின் பகுப்பாய்வின் விளைவாக Ford Motor Company தகவல் மற்றும் குறிப்பு மதிப்பீட்டு அமைப்பு GURU.Markets ஒரு முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோ மதிப்பாய்வு என்பதால் ஆர்டரை திறக்க வேண்டாம். இறுதி வரை பார்த்ததற்கும் தகவல் மற்றும் குறிப்பு முறையை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் மிக்க நன்றி. GURU.Markets. நீங்கள் உண்மையிலேயே உலகின் சிறந்த பார்வையாளர்கள்.